வணக்கம் சார். இப்போ 2025 குரு பெயர்ச்சி வருது இல்லையா? அது எப்படி இருக்கும் சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா. வணக்கம்மா. குரு பெயர்ச்சி 2025 பற்றி கேட்டிருக்கீங்க. பொதுவாக வந்து பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசி விட்டு ராசி இடம்பெயர்றது, அதை தான் நம்ம வந்து பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த குரு பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசி விட்டு ராசி இடம்பெறும். 12 வருடத்தில் 12 ராசிகளை கடந்து வரும். தற்பொழுது குரு ரிஷப ராசியில் இருக்கிறது. வருகின்ற மே 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறது. இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறதுனால குரு எந்த மாதிரியான தாக்கத்தை எந்த ஜாதகர்களுக்கு ஏற்படுத்துவார் அப்படின்றத பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பெயர்ச்சி பற்றி நான் பொதுவான ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இந்த பெயர்ச்சி வந்து யாரெல்லாம் பார்க்கணும், யாருக்கெல்லாம் பார்க்க தேவையில்லை அப்படின்ற விஷயத்த நான் சொல்லிடுறேன். பொதுவாக வந்து இந்த பெயர்ச்சின்றதை பார்த்து ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசி விட்டு ராசி இடம்பெயரும்னு நான் சொல்லியிருந்தேன். சனி வந்து 2.5 வருடம் ஒரு ராசியிலிருந்து 2.5 வருடத்திற்கு அப்புறம் வேற ஒரு ராசிக்கு பெயர்ச்சி அடையும். அதுபோல் ராகு கேது 1.5 வருடம், குரு 1 வருடம், சூரியன் 30 நாள், இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பெயர்ச்சி அடைகிறது. இப்போ குரு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி அடையுது இல்லையா? இது மண்டேன் ஜோதிட முறையில் உலக நிகழ்வுகள் சிலவற்றை தீர்மானிக்கின்றன இந்த பெயர்ச்சியின் மூலம். இது தனி மனிதர்களே எல்லாருமே பாதிக்குமா அப்படின்னு கேட்டா இல்லை. அவங்களுக்கு இப்போ குரு வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடையும் போது குரு வந்து செவ்வாய் நட்சத்திர மிருகசிரிஷம் 2ஆம் பாதத்துல இருக்கு. மிருகசிரிஷம் 3ஆம் பாதத்துக்கு போகும்போது மிதுன ராசிக்குள்ள போறாரு. பொதுவாக இந்த குரு பயிற்சி இருக்கு இல்லையா, இந்த குரு பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ அவங்க சுய ஜாதகத்துல நடந்ததுன்னா தான் இந்த குரு கோச்சார குரு பயிற்சியை நம்ம கண்டிப்பா பார்க்கணும், கவனிப்பா பார்க்கணும். மற்றபடி நம்ம பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. இது எல்லா பயிற்சிகளுக்குமே பொருந்தும். சனி பயிற்சிக்கும் இதே தான், ராகு கேது பயிற்சிக்கும் இதே தான். இது வந்து பொதுவான பலன் தான். இது வந்து 12 லக்னக்காரங்களுக்கும் இது ஒரு பொதுவான நியதி. இந்த நியதி வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்கவுங்களோட தசாபுத்தி கொடுப்பனைக்கு உட்பட்டு தான் நடக்கும் இந்த கோச்சார பயிற்சி நடக்கும். அதனால அவங்க எல்லாருமே அவங்கவுங்க சுய ஜாதகங்களை அவங்க ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் இந்த பயிற்சிக்கு எப்படி பலன் கிடைக்குன்றதை பார்த்துக்கணும். பொதுவான நட்சத்திர ராசி பலன்களை பார்த்து ஏமாற வேண்டாம். லக்ன பலமும் பொதுவான நியதி தான். அவங்கவுங்க சுய ஜாதகத்தின்படி தான் அவர்களுக்கு பலன்கள் நடைபெறும் என்பதை கூறிக்கொண்டு கொள்றோம்மா. நன்றி, வணக்கம்மா.